உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் சாலை அமைக்கும் பணி மேற்கொள்வதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது மலையாண்டி தியேட்டர் எதிர் தெரு. சுமார் பதினைந்து அடி அகலம் கொண்ட இந்த தெருவில் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த தெருவில் தற்போது பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வரும் சூழலில் தெருவில் உள்ள ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றாமல் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், சாலையில் வடிகால் வசதிகளை ஏற்படுத்தி சாலை அமைக்கும் பணிகளை மேற்கொள்ள வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி வடிகால் வசதிகளுடன் சாலை அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியலால் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.